நடந்து முடிஞ்ச விஜய் ஹசாரே இறுதிப் போட்டியில் Rajasthan ஐ வீழ்த்தி Haryana சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்காங்க. டாஸ் வென்ற Haryana கேப்டன் மெனரியா பேட்டிங் தேர்வு செஞ்சார். நாற்பத்தி ஒரு ரன்லேயே ரெண்டு விக்கெட் இழந்த Haryana வுக்கு மூணாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்பாக அங்கித் குமாரும் கேப்டன் மெனரியாவும் சேர்ந்தாங்க. டீசென்ட் பேஸில் கேமை இழுத்துட்டு போன ரெண்டு பேரும் நூற்றி இருபத்தி நாலு ரன் பார்ட்னர்ஷிப் சேர்த்தாருந்தாங்க. ரெண்டு பேரும் வலுவாக ஆடிட்டு இருக்கும்போது எண்பத்தி எட்டு ரன் எடுத்திருந்த அங்கித் குமார் அனிகெத் சௌத்ரி போட்ட பாலில் அவுட் ஆகி வெளியேறிட்டார். அவர் அவுட் ஆனதை தொடர்ந்து மெனரியாவும் எழுபது ரன் எடுத்திருந்தப்போ நடைய கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் ரோஹித் பிரமோத் சர்மா, நிஷாந்த் சிந்து, ராகுல் தெவாட்டியா, சுமித் குமார் அப்படின்னு எல்லாரும் இருபது ப்ளஸ் ரன் எடுத்து ஐம்பது ஓவர் முடிவில் இரநூத்தி எண்பத்தி ஏழு ரன் குவிச்சிட்டாங்க. Rajasthan சார்பாக அனிகெத் சௌத்ரி நாலு விக்கெட் எடுத்திருந்தார். இரநூத்தி எண்பத்தி எட்டுன்ற டார்கெட்டை நோக்கி தொடங்கின Rajasthan உக்கு ஆரம்பமே ரொம்ப மோசமாக அமைஞ்சுது. டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களான ராம் சௌகான் ஒரு ரன்னுக்கும், மஹிபால் லோம்ரோர் ரெண்டு ரன்னுக்கும், கேப்டன் தீபக் ஹூடா ஜீரோ ரன்னுக்கும் அவுட் ஆகி பயங்கர ஷாக் கொடுத்தாங்க. ஒரு பக்கம் இப்படி அடுத்தடுத்து விக்கெட் விழுந்தாலும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனான அபிஜித் தோமர் மறுபக்கம் ஸ்டேபிளாக ஆடிட்டு வந்தார். அவருக்கு குணால் சிங் நல்ல அதிரடியான பார்ட்னர்ஷிப்பை கொடுத்தாரு. Haryana வுக்கு தான் கண்டிப்பாக வெற்றி அப்படின்ற நிலைமை போய் Rajasthan ஒருவேளை வின் பண்ணிடுமோ அப்படின்ற நிலைமை வந்துச்சு. டீம் இரநூத்தி ஒரு ரன் எடுத்திருந்த சமயத்தில் நூற்றி ஆறு ரன் எடுத்திருந்த அபிஜித் தோமர் ஹர்ஷல் பட்டேல் போட்ட பாலில் அவுட் ஆகி வெளியேறிட்டார். குணால் சிங்கும் எழுபத்தி ஒம்பது ரன் எடுத்திருந்தப்போ ஹர்ஷல் பட்டேல் போட்ட பாலில் நடைய கட்டிட்டார். இந்த ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு போன கேமை மற்ற வீரர்கள் இழுத்துட்டு போக தவறுனதுனால இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்னுக்கு Rajasthan ஆல் அவுட் ஆகிருச்சு. முப்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற Haryana முதல் முறையாக Vijay Hazare Trophy யை வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் த்ரூ அவுட் the tournament ஒரு மேட்சும் தோல்வி அடையாமல் புது சாதனையும் படைச்சிருக்காங்க Haryana.